உயிரினங்கள் தோன்றிய காலத்திலிருந்து அது பல வகை பிறப்பெடுத்து அதில் முதிர்ச்சி அடைஞ்சு இருக்கிற உயிரினங்களையே ஒரு மேன்மையான உயிரினமாக மனித பிறவி அதை எடுக்க ஆரம்பிக்கும்.
ம்.
மனித பிறவியில் அது பல வகையான அனுபவங்களை சேகரிக்க ஆரம்பிக்கும். சுகதுக்கங்கள் பல விஷயங்கள்ல அது உழண்டு மெதுவாக எது நித்தியம், எது சத்தியம், எது நிஜம் அப்படின்னு மனித இனமும் முதிர்ச்சி அடைய அடைய தேட ஆரம்பிக்கும். அந்த தேடல் அப்படியே அவங்கள உள்ளுலகத்துக்கு கூட்டிகிட்டு போக ஆரம்பிக்கும்.
ம்.
அப்படி ஒவ்வொரு மனிதனும் தான் உள்ள உலகத்துக்கு போகிறதுக்கான ஒரு வழி கிரியா யோகம். குரு பாபாஜியா பாபாஜியா மூலமாக தான்
ம்.
கிரியா யோகத்துக்கு ஒரு புத்துயிர் ஏற்பட்டது. லாகிரி மகாசயர் மூலமாக ஒரு இல்லறவாசிகளுக்கு அந்த கிரியா போய் சேரணும்.
ம்.
இல்லறவாசிகள் மட்டும் கிடையாது, பொதுவாக இல்லறம் அப்படிங்கும்போது பல பேர்த்துக்கு இறைவன் சம்பந்தமான விஷயங்களில் ஒவ்வொருத்தர் அடையிறதுக்கு, இறை வழியில் போகிறதுக்கு இல்லறவாசிகள் பெரும்பாலும் அவங்க சொல்கிறது, எங்களுக்கு இதுக்கே நேரம் சரியாக இருக்குது, எங்களால் முடியறதில்ல. அப்போ இல்லறத்தில் இருந்து ஒருவர் இறைநிலை அடையிறது அவ்வளோ கடினமாக அவங்க யோசிச்சதுனால லாகிரி மகாசயர் மூலமாக இல்லறத்தில் இருந்தும் ஒரு மனிதன் சுலபமாக துறவரம் அடைய முடியும்.
ம்.
துறவுங்கிறது அந்த உள்துறவு ஏற்படும், இறைநிலை அடைய முடியுங்கிறதுக்கு
ம்.
அது மாதிரியே ஒரு பிறப்பு பிறந்து ஒரு இல்லறவாசியாக வாழ்ந்து பிரம்ம ஞானியாக சமாதியானவர் லாகிரி மகாசாயர்.
ம்.
அவருக்கு ஏகப்பட்ட சீடர்கள்.
ம்.
அவங்களும் பாரதம் அகிலம் முழுக்க கிரியாவை பரப்புனாங்க. இப்படி இந்த கிரியா யோகத்தில் ஒரு மனிதன் இறைநிலை அடையிறது சுலபமாக இருந்தாலும்
ம்.
இங்கே இறைவனை இறைவன் தான் வேணும், இறைவனை தேடி தான் நான் போகிறேன், இறைவன் அடையிறது தான் என் வாழ்க்கை அப்படின்னு வாழ்கிறவர்கள் சில பேர். மிச்சவங்கெல்லாம் தனக்குன்னு சில ஆசைகள் இருக்கும், லட்சியங்கள் இருக்கும். அதை அடையிறது தான் அவங்களோட முழு முதல் குறிக்கோளாக இருக்கும். பெருசாக இறைவன் சம்பந்தமான அதிக விழிப்போ,
ம்.
இறைவன் அடையணும் அப்படிங்கிற அந்த அந்த கான்ஷியஸ் எல்லாம் அவங்களுக்கு இருக்காது.
ம்.
அது தப்புன்னு சொல்ல முடியாது. அவங்க அதெல்லாம் ஒவ்வொரு ஆசைகளும் அடையும் பொழுது அதில் ஏற்படும் சுகத்தையும் அதில் அதன் மூலமாக வந்த துக்கத்தையும் சரியாக பகுத்தறிஞ்சு பார்த்துட்டாங்க அப்படின்னா அதில் ஏற்பட்ட சுகங்கள் குறைவு, துன்பங்கள் ஜாஸ்தியாக இருந்ததுங்கிறது அவங்களுக்காக அது புரிதலாக ஏற்பட ஆரம்பிச்சிடும்.
ம்ஹ்ம்.
அப்படி ஏற்பட்டதுக்கப்புறம் அவங்க நித்தியத்தை நோக்கி பயணம் பண்ணலாம். இல்லை உலக வாழ்க்கை அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த பகுத்தறிஞ்சு பார்க்குறதுக்கு எனக்கு இஷ்டம் இல்லை, ஆனால் அந்த உலக வாழ்க்கை எனக்கு சந்தோஷமாகவே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமாக அதில் இருந்துட்டு போயிடலாம்.
ம்.
ஆனால் அந்த உலக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஆசைகள், தேவைப்படுற விஷயங்கள் நிறையா இருக்குது.
ம்.
ஒவ்வொரு அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஆசைகள், தேவைகள்லாம் அவங்க வாழ்க்கைக்குள்ளே அவங்க கொண்டு வர்றதுக்கு மிகுந்த சிரமத்தை அனுபவிப்பாங்க.
ம். பம்.
அவங்க நினச்ச விஷயங்கள்லாம் அவ்வளோ சுலபமாக பூர்த்தி ஆகிறது கிடையாது.
ம்.
அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த கிரியா என்ன செய்யும்?
ம்.
அந்த கோணத்தில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, கிரியாங்கிறது இறைவனை அடைவதற்கான வழி மட்டுமல்ல,
ம். ம்.
இந்த உலகத்தில் வாழும் மனிதர்கள் தங்கள் தேவைகளையும் ஆசைகளையும் சுலபமாக பூர்த்தி செய்து கொள்ளும் ஒரு யுக்தி கிரியா.
ம்.
அது எப்படி அப்படி நான் தேடுற விஷயங்களை ரொம்ப சுலபமாக கொண்டு வந்து கொடுக்கும், ஏற்படுத்தும் அப்படின்னா, குரு லாஹிரி மகாசயர் அதை பற்றி அழகாக சொல்லுவார்.
ம்.
கிரியா யோகத்தின் மூலமாக உன்னுடைய இல்லற தேவைகளை சுலபமாக பூர்த்தி செய்து கொள்.
ம்.
எல்லாருக்கும் இல்லற தேவைகள் இருக்குது, பூர்த்தி பண்ணிட்டு தான் இருக்காங்க, பூர்த்தி பண்ணுறதுக்கு தான் போராடுறாங்க.
ம்.
அந்த சுலபமாங்கிற வார்த்தையை தான் கொஞ்சம் கவனிக்கணும் நம்ம.
ம்.
அந்த சுலபங்கிறது தான் இங்கே கடினமாக இருக்குது எல்லாத்துக்கும்.
ம்.
இப்போ கிரியாங்கிற யுக்தி மூலமாக அவங்க அதை சுலபமாக பூர்த்தி பண்ணிக்க முடியும்.
ம். ம்.
எப்படி சு சுலபமாக நம்ம பூர்த்தி பண்ணிக்க முடியும் கிரியா யோகத்தில்னா, ஒரு சரணாகதித்துவத்தோட, பக்தியோட, ஸ்திரத்தோட, பணிவோட கிரியாவை கற்றுக்கும்போது இதெல்லாம் ரொம்ப அவசியமான அஸ்திவாரங்கள்.
ம்ஹ்ம்.
கிரியா உங்களுக்குள்ள வீரியமோட எழணும்னா இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் ரொம்ப அத்தியாவசியம்.
ம்.
அந்த கிரியா கற்றுக்கும்போது அவங்களுக்கு தேவைப்படுற விஷயங்களை கிரியா மூலமாக அவங்க உள்ளுலகத்துக்கு போய்
ம்.
தனக்கு தேவைப்படுற விஷயத்த ரொம்ப எக்ஸாக்டாக ஃபோ ஃபோக்கஸ் பண்ண முடியும். கிரியாங்கிறது உங்களுக்குள்ளே இருந்து வீணாக செலவாகிற ஆற்றலை, தேவையில்லாமல் செலவாகிற எனர்ஜியை
ம்.
மொத்தமாக அது எல்லாம் சேமித்து தேவையில்லாமல் செலவாகிறது நிறைய செலவாயிட்டிருக்கு.
ம்.
இன்றைக்கி சயின்ஸ் ரிசர்ச்சில் சொல்கிறாங்க, இந்த மாதிரி ஒரு மனிதர்கள் தினத்துக்கும் அறுபதாயிரம் எண்ணங்கள் வெளிப்படுத்துகிறாங்க.
ம்.
அறுபதாயிரம் எண்ணங்களுங்கிறது என்ன? உங்களோட ஆற்றல் தான்.
ம்.
இது பேசிக்காக அறுபதாயிரம் எண்ணங்கள் செலவாகிறது.
ம்.
மனம் படபடப்பாக இருக்கக்கூடிய நேரத்தில், கோபத்தில், பயத்தில், இன்னும் எந்தெந்த வகையில் மனம் பதட்டமாக இருக்கோ அந்த மாதிரி நேரத்தில் இன்னியும் எண்ணங்கள் அதிகமாக உற்பத்தி ஆகும்.
ம். ம். ம்.
இப்படி இந்த தேவையில்லாமல் செலவாகிற இந்த ஆற்றலை
ம்.
அந்த கிரியா யுக்தி மூலமாக அவங்க அதை பழகி அதை சேமித்து ஒருமுகப்படுத்தி
ம்.
அவங்க தேவைப்படுற விஷயங்கள்ல ரொம்ப ஈஸியாக ஃபோக்கஸ் பண்ண முடியும்.
ம்.
தொடர்ச்சியான கிரியா, தொடர்ச்சியான ஃபோக்கஸ் நீங்கள் விரும்புகிற விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கைக்குள்ள அது கொண்டு வர ஆரம்பிக்கும். இன்றைக்கி நிறையா விஷயங்கள் வெளியே வந்து பேசுகிறாங்க, இந்த மாதிரி பிரபஞ்சம் நீங்கள் நினைக்கிறதெல்லாமே இந்த மாதிரி கொடுக்கும்,
ம்.
நீங்கள் தொடர்ச்சியாக அதுக்கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கணும்.
ம்.
இயல்பாக இருக்கிற மனிதர்கள்னால இந்த அறுபதாயிரம் எண்ணங்கள் இருக்கும்போது தொடர்ச்சியாக கேட்கணும்னா அவங்க ஒரு முகப்பட்டால் மட்டும்தான் அந்த தொடர்ச்சியாக அவங்க கேட்க முடியும். கிளியராக புரிஞ்சுக்கணும் இந்த இடத்துல.
ம்.
ஏன்னா அறுபதாயிரம் எண்ணங்கள் தொடர்ச்சி ஏகப்பட்ட விஷயங்கள்ல கவனம் சிதறிஞ்சு போகும்போது உனக்கு ஆசைங்கிறது ஒன்று இருக்கும், ஆனால் நீங்கள் தொடர்ச்சியாக அதை பற்றி கேட்க முடியாது.
ம்.
அறுபதாயிரம் எண்ணங்களில் வேறுபட்ட ஆசைகள் கலந்து வர்றதுனால அந்த தொடர்ச்சி உன்னை நோக்கி நீ வீரியமாக போகிறதுக்கு,
ம். ம்.
அந்த வைராகியத்தோட வேணுங்கிறத அடையிறதுக்கு உள்ளிருந்து அந்த புஷ் இருக்காது.
ம். ம்.
அவங்க சொல்கிறது ஒரு வகையில் உண்மை இருந்தாலும் எந்த வழியில் போய் அந்த புஷ்ஷை நம்ம கிரியேட் பண்ண முடியும்? யூனிவர்ஸ் கிட்ட ரொம்ப சுலபமாக, அந்த யூனிவர்ஸுங்கிறது இறைவன், அதை தான் சொல்கிறாங்க. அந்த இறைவன் கிட்ட எவ்வளோ நெருக்கமாக நம்ம போக முடியும், அந்த யூனிவர்ஸ் கிட்ட ஒரு விஷயத்தை நம்ம எப்படி அட்ராக்ட் பண்ண முடியுங்கிற விஷயம் இந்த கிரியாக்குள்ள மட்டும்தான் இருக்குது.
ம். ம்.
அப்போது பொதுவாக ஒவ்வொரு மனிதர்கள் தங்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களில் துக்கங்களாகட்டும், ஆசைகளை சுலபமாக பூர்த்தி பண்ணிக்கிறதும், துக்கங்களை சந்தோஷமாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கும் கிரியா மிக முக்கிய ஒரு யுக்தியாக இருக்கும்.
ம். ம். ம்.
இப்படிப்பட்ட கிரியா இதுக்கு இன்னொரு மிகப்பெரிய மிக முக்கியமான இன்னொரு முகம் இருக்குது. அதுதான் ஒரு உயிர் பிறந்து திரும்பவும் இறைநிலையை அடையிறதுக்கு கிரியா எவ்வளவு உதவியாக இருக்குது அப்படிங்கிறது.
ம். ம்.